ஒரு நிமிடம். இது யோகியின் செல்ல பிள்ளை, தென்பாண்டி சீமை தந்த செல்லப்பாண்டி இவர். விளாத்திகுளம் கரிசல் மண்ணில் யோகிக்கோர் ஆலயம் காட்டி வருபவர். விளாத்திகுளம் கரிசல் மண்ணில் யோகிக்கோர் ஆலயம் கட்டி வருபவர். எழுத்து சித்தர் கண்டெடுத்த பேனா இவர். எழுத்து சித்தர் கண்டெடுத்த பேனா இவர். விசிறி விநாயகர் சிறுகதைகள் தந்த யோகியின் இளைய தலைமுறை எழுத்தாளர் இவர். யோகி இவர் வாழ்வில் இளமையிலேயே இடம் பிடித்தவர். காதல் முதல் கல்யாணம் வரை, காதல் வேற கல்யாணம் வேற. காதலுக்கு யோகி ஹெல்ப் பண்ணாரு, கல்யாணத்துக்கு ஹெல்ப் பண்ணாரு. வேற ஒரு நல்ல பொண்ணை கட்டி வச்சிட்டாரு. காதல் முதல் கல்யாணம் வரை இவர் வாழ்வில் இடம் பெற்றவர் யோகி. இன்று வீடு முதல் கோவில் வரை இவர் வாழ்வில் கட்டி அழகு பார்ப்பவர் யோகி. வீடு கட்டி முடிஞ்சா இப்ப கோயில் கட்டிட்டு இருக்காரு. இளையோர் வாழ்வில் இடம்பெறுவார் யோகி என்பது நூற்றுக்கு நூறு உண்மை. இவர் வாழ்க்கையின் உந்து விசையே யோகி. இவர் பேச்சும் மூச்சும் யோகியை சுற்றியே. இவர் சிந்தனையெல்லாம் யோகியை பற்றியே. இளையோர் வாழ்வில் இடம்பெறும் யோகியை கவிதையாக்கி வழங்க வரும் கரிசல் நிலத்து கவிஞரே வருக வருக. கனிம வளம் செறிந்த எம் சேலம் மண்ணுக்கு கரிசல் நிலம் அனுப்பி வைத்த கவியே வருக. யோகியின் கவிதை தருக.
நன்றி. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெய் குருராயா. எனக்கு கதையே எழுத தெரியாது, கதை எழுத வச்சாரு. கவிதையும் சொல்ல தெரியாது, இப்போ கவிதையும் எழுத வைக்கிறாரு. குறைகள் இருந்தால் மன்னிக்கவும். முதல்ல ஒரு சின்ன பாட்டு படிச்சிடறேன். அன்பின் அருளே யோகி ராமா, ஆற்றலின் குருவே சுரத குமாரா, இறைவன் நீயே யோகி ராமா, ஈசனின் மகனே சுரத குமாரா. யோகி ராமா சுரத குமாரா, ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா. யோகி ராமா சுரத குமாரா, ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா. அன்பின் அருளே யோகி ராமா, ஆற்றலின் குருவே சுரத குமாரா, இறைவன் நீயே யோகி ராமா, ஈசனின் மகனே சுரத குமாரா. யோகி ராமா சுரத குமாரா, ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா. யோகி ராமா சுரத குமாரா, ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா. உண்மையின் குருவாய் வந்தவன் நீயே, ஊழ்வினை அறுப்பாய் யோகி ராமா, எந்தையும் தாயுமாய் இருப்பவன் நீயே, ஏன் இந்த பிறவி சுரத குமாரா.
யோகி ராமா சுரத குமார ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா. யோகி ராமா சுரத குமார ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா. ஐம்பூதங்கள் யாவும் சத்தியம் நீயே, ஒழுக்கத்தின் பாதை காட்டிய தீயே, ஓதிய நாமம் உள்ளுக்குள் இருந்து ஔவையாக ஞானம் தருவார். யோகி ராமா சுரத குமாரா ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா. யோகி ராமா சுரத குமார ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா. பகவான் யோகி ராம் சரத்குமார் மகாராஜுக்கு ஜெய் ஓம். ஏன் இந்த பாட்டை படிச்சேன்னா, இளையோர் வாழ்வில் இடம்பெறும் யோகி. ஏன்னா நான் ஒரு இருபத்தி நாலு இருபத்தி மூணு வயசுல வேற மாதிரிலாம் பாட்டு எழுதிக்கிட்டு இருப்பேன் கால் கல்லூரிகளில். அதுக்கடுத்து வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை சந்திச்ச பிறகு என்னை தூக்கி இங்கிட்டு பகவான் வேற திக்கே இல்லை. அதனால அதன் அனுபவங்களை வச்சு ஒரு நாலு, அதாவது இந்த வரிகளே கவிதையா சொன்னாரு, நான் வரிகளா எழுதி கவிதை போல வாசிக்கிறேன். அதை நீங்க எல்லாரும் கேளுங்க. அன்னையே என் தந்தையே, என்னை ஆட்கொண்ட விந்தையே, கண்ணால் உன்னை நான் கண்டதில்லையே. என் சகோதரனின் மரணம் எங்கள் வாழ்வை மாற்றி போட்ட தருணம். என் சகோதரனின் மரணம் எங்கள் வாழ்வை மாற்றி போட்ட தருணம். மதிமயங்கி ஓடிய வாழ்க்கை, மதிமயங்கி ஓடிய வாழ்க்கை விதி வந்து இடித்து உணர்த்திய தருணம். மதிமயங்கி ஓடிய வாழ்க்கை விதி வந்து இடித்து உணர்த்திய தருணம். வறுமையும் சூழ்ந்தது என் இளமையும் இருண்டது. வறுமையும் சூழ்ந்தது என் இளமையும் இருண்டது. கையில் வேலையும் இல்லை, மனதில் தன் நம்பிக்கையும் இல்லை. கையில் வேலையும் இல்லை, மனதில் தன் நம்பிக்கையும் இல்லை. கால் போன போக்கில் போனேன், கால் போன போக்கில் போனேன். பழுதடைந்த நேரம் ஆற்றங்கரை ஓரம், வறண்ட நதியில் வறண்ட மனதோடு மணற்பரப்பில் நான் சவம் போல் சாய்ந்தேன். வறண்ட நதியில் வறண்ட மனதோடு மணற்பரப்பில் நான் சவம் போல் சாய்ந்தேன். சிவனே என்று சிவனே என்று சிகரெட்டை எடுத்தேன். நெருப்பு பூக்களால் பற்ற வைத்தேன். நெருப்பு பூக்களால் பற்ற வைத்தேன். மெதுவாக மூச்சை புகையாக உள்ளிழுத்து, மெதுவாக மூச்சை புகையாக உள்ளிழுத்தேன். புகையும் மனமும் காதல் கொண்டது. அந்த புகையும் என் மனமும் காதல் கொண்டது.
கண்கள் இரண்டும் கலங்கி நின்றது. கண்கள் இரண்டும் கலங்கி நின்றது. வானம் பார்த்து கண்மூட கண்ணீர் துளிகள் ஆற்றின் மணலில் ஆறுதல் அடைந்தது. என் கண்ணீர் துளிகள் ஆற்றின் மணலில் ஆறுதல் அடைந்தது. தோழன் ஒருவன் வந்தான், சேதி ஒன்று சொன்னான். உன்னை கரையேற்ற ஓர் இடம் காத்திருக்கிறது வா என்றான். உன்னை கரையேற்ற ஓர் இடம் காத்திருக்கிறது வா என்றான். போன பிறகு சொன்னான், அது யோகியின் காணி மடம் என்றான். அது யோகியின் காணி மடம் என்றான். இறைவனின் தரிசனம் கண்டேன், யோகியின் கருணையும் கண்டேன். இறைவனின் தரிசனம் கண்டேன், அங்கு யோகியின் கருணையும் கண்டேன். இருகரம் உயர்த்தின்ற யோகியின் பார்வையில் என் இருண்ட வாழ்வில் இனிய வெளிச்சம் உதயமானது. இருகரம் உயர்த்தி நின்ற யோகியின் பார்வையில் இருண்ட வாழ்வில் இனிய வெளிச்சம் உதயமானது. வேலையும் தந்தார், மணமாலையும் தந்தார். வேலையும் தந்தார், மணமாலையும் தந்தார். மழலை செல்வமும் மனையும் தந்தார். மழலை செல்வமும் அதன்பின் மனையும் தந்தார். ஒரு இளையவனின் வாழ்வில் கிடைக்க வேண்டிய அனைத்தையும் கொடுத்தார். ஒரு இளையவன் வாழ்வில் கிடைக்க வேண்டிய அனைத்தையும் கொடுத்தார். வாழ்க்கை நதியில் வறுமை வற்றியது, வளமையான வாழ்வு பொங்கு ஓடியது. இதனால் என்னவோ என் இளமை மீண்டும் துள்ளி குதித்தது. இதனால் என்னவோ என் இளமையின் வேகம் துள்ளி குதித்தது. தடுமாறினேன் தடுமாறினேன், துடித்து போய் மறுபடி கலங்கி நின்றேன். துள்ளி குதித்த இளமை சீராக்க சீராக்க வந்ததுதான் கடவுளின் பேனா. அதாவது துள்ளி குதித்த இளமையை சீராக்க வளமாக்க வந்ததுதான் யோகியின் பேனா. அது பாலகுமாரின் காதலாகி கனிந்த என்ற புத்தகம் படித்தேன். பாலகுமாரனின் காதலாகி கனிந்த என்ற புத்தகம் படித்தேன். யோகியின் வடிவம் எங்கு வந்து எப்படி வந்து என்னை ஆட்கொண்டது என்று பார்க்கும் பொழுது ஆச்சரியம் கொண்டேன். காதலும் சொன்னது, கடவுளையும் சொன்னது, காமத்தையும் சொல்லிக் கொடுத்தது. காதலும் சொன்னது, கடவுளையும் சொன்னது, காமத்தையும் சொல்லிக் கொடுத்தது. இளைய வாழ்வில் இதுதானே வேண்டும், அதை சொல்லிக் கொடுத்தது எம் பெருமான் யோகியின் கருணை. அதுதான் பாலகுமாரனின் புத்தகத்தின் வடிவம்.
கோவிலாக வந்தார், கோவிலுக்குள் விசிறியாக வந்தார். ஆன்மீகத்தில் வீரம் கண்டேன், ஆன்மீகத்தில் வீரம் கண்டேன், எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சல் கொண்டேன். பயம் போனது பக்தி நின்றது, பயம் போனது பக்தி நின்றது, முக்தி நோக்கி செல்ல சக்தியாக வந்தது எங்கள் விசிறி சங்கர் ஐயா அவர்களின் வருகை. இறைவனை காண ஆயிரம் வழிகள், ஆனால் நம் பகவான் சொன்னது நாமத்தின் ஒளி. அதை ஜபிக்க எவ்வளவோ முயற்சிகள் தோற்று போனேன். அதற்கு கொடுத்த ஒரே வழி நாம கோடி ஜபம் ஜபிக்க சொன்னார். அதிலும் கலந்து கொண்டேன். தினந்தோறும் முயற்சிக்கின்றேன். அதிலும் நாமத்தை நான் ஓதி வருகின்றேன். நன்றி சங்கரையா. இப்படி இளையோர் வாழ்வில் பகவான் வந்து எல்லா வகையிலையும் எங்களை ஆட்கொண்டு எங்களை சரி செய்தது. என்னை போன்ற பல இளைஞர்களின் வாழ்க்கை புரட்டி போட்டது நடந்திருக்கிறது. இது எனக்கு மட்டுமில்லை, இதை தொடர்ந்து நாங்கள் பல இளைஞர்களுக்கு இந்த புத்தகம் வாங்கி கொடுத்து நிறையருடைய வாழ்க்கையும் மாறி வந்தது. ஆன்மீகமும் வயதான பிறகு வருவதை விட இளைய வாழ்வில் வருவது ரொம்ப நல்லது என்று முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை. பெண்ணுக்கு.